Welcome back viewers. இன்னைக்கு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறது Luxury saree. 1000 புட்டா சாரீஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ் இருக்கு. ஸ்கிரீன்ஷாட் புக்கிங், பிடிச்ச சாரீ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு ஸ்க்ரீனுக்கு மேலே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, அதுக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். ரேட் வந்து வீடியோக்கு மேலேயே மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் சாரீ ஒரு ஹனி கலர், ரொம்ப அழகா இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா பார்டரு கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். Green colour combination, work blouse வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது எல்லாமே டபுள் ஷேடு சாரீஸ், எல்லாமே சில்க் சாரீஸ் கணக்கா இருக்கும். ட்ரை வாஷ் தான் பண்ணணும் எல்லா சாரீஸுமே. அடுத்து ஒரு ஸ்னேகா கிரீன் கலர், அதுக்கு ஒரு அழகான magenta pink colour combination, velvet டைப்ல இருக்கும் அந்த கலரு, ரொம்ப அழகா இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்லயே பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் வரும். பைப்பிங் பார்டரும் வந்திருக்கு. 1000 புட்டா சாரி, காப்பர் சரியில ஒர்க் பண்ணிருக்காங்க. Contrast pallu and work blouse, பிளவுஸும் work பிளவுஸா. பல்லு டிசைன்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். சில்க் சாரீஸ் வர மாதிரியே தான் இருக்கும் அதோட டிசைன்ஸ்லாம். அடுத்து ஒரு சாண்டில் கலர், அதுக்கு ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன், சூப்பரா இருக்கும் கலரு. காப்பர் சரி ஒர்க் பண்ணி டிசைன் பண்ணிருக்காங்க. நல்லா நெருக்கமான புட்டாஸ், ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்லயே பார்டர் கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ், பிளவுஸ் பிளைனா வரும். எல்லாமே லக்ஸுரி வார்ப்பு, ட்ரை வாஷ் தான் பண்ணணும். அடுத்து ஒரு அழகான கலர் பார்த்தீங்கன்னா வார்ப்பு ரெக்ஸோனா கலரு, அதுக்கு ஹனி கலர் மிக்சிங், ரொம்ப அழகா இருக்கும். ஒரு ஷேட் பாருங்க, அந்த கிரீன் ஷேட் கிடைக்கும், ஒரு ஷேடு வந்து அந்த ஹனி லுக் கிடைக்கும். Border equal size border, copper சரியில work பண்ணியிருக்காங்க. இந்த பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும் saree. Contrast pallu and blouse, blouse பிளைனா வரும், பார்டர் வரும். 1000 புட்டா சாரி, காப்பர் சரியில ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு பேபி பிங்க்கு, இந்த பிங்க் கலர் வந்து ஆனியன் பீல் கலர் மாதிரி வரும். அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. அதுக்கு ஒரு ரெக்ஸானா கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. 1000 புட்டா சாரி ரொம்ப லக்ஸுரிஸா இருக்கும். Contrast pallu and work blouse, work blouse வந்திருக்கு. இதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். கான்ட்ராஸ்ட் கலர்ல தான் பார்டர் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸ்கிரீன்ஷாட் புக்கிங், பிடிச்ச சாரியை ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எல்லா சாரீஸ்க்கும் ஃபோட்டோஸ் இருக்கு, நான் ஃபோட்டோஸும் ஷேர் பண்றேன். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர், மெகந்தி கிரீனுக்கு dark bottle green colour combination. Copper zari இந்த சாரிக்கு ரொம்ப அழகா எஸ்டாப்ளிஷ் பண்ணுது. சூப்பரா இருக்கு saree colour combination. Contrast pallu and plain blouse. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். கான்ட்ராஸ்ட் கலர்லயே பைப்பிங் பார்டரும் வந்திருக்கு. நீங்க கேட்குற சாரீஸ் தான் அனுப்புவோம். எந்த சாரீ புக் பண்றீங்களோ அதே சாரீ சேம் கலர் டிசைன் தான் உங்களுக்கு வரும். அடுத்து ஒரு green colour, bottle green, bottle கிரீனுக்கு pink colour, magenta pink combination, அந்த வெல்வெட் கலர் டைப்ல இருக்கும் saree. Contrast pallu and blouse. பல்லு டிசைன்ல ரொம்ப ராயலா இருக்கு, சூப்பரா வந்திருக்கு. பாத்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். கான்ட்ராஸ்ட் கலர்லேயே கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. அடுத்து ஒரு சூப்பரான காஃபி பிரவுன் கலர், அதுக்கு கிரீன் கலர், பாட்டில் கிரீன் கலர்ல காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பாட்டில் கிரீன், அதே கலர்ல பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய சைஸ் பார்டர், அப்புறம் ஒரு குட்டி சைஸ் பார்டர் வந்திருக்கு. பைப்பிங் பார்டரும் கிரீன் கலர்லயே வந்திருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த டார்க் கலருக்கு இந்த புட்டா டிசைன் ரொம்ப அழகா இருக்கு. இதுல வர்றது work blouse. Blouse colour same த்ரெட்லயே work பண்ணிருப்பாங்க, நேர்ல பார்க்கும்போது தெரியும். அடுத்து ஒரு அழகான கிரீன் கலர், லைம் கிரீன். இது அதிகமாக ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலர் காம்பினேஷன். இப்போ வந்திருக்கு சாரி. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. பிங்க் காம்பினேஷன், பட்டு pink combination, contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும். பார்டர் ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டர் வருது. காப்பர் ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. அடுத்து இது ஒரு கிளிட்டர் ஷேட், கிரீனுக்கு கிரீன் காம்பினேஷன். ரொம்ப அழகா இருக்கும் கலர் காம்பினேஷன். எல்லாமே ராயல் கலர் காம்பினேஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். பாத்தீங்கன்னா பார்டர் ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டர் வரும். கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டர் டிசைன் பண்ணிருக்காங்க. Contrast pallu and work blouse. Work blouse வந்திருக்கு. 1000 புட்டா சாரி. நிறைய என்கொயரியில வர்றது 1000 புட்டா சாரீஸ். அதுல கலெக்ஷன் இந்த தடவை நிறைய கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இது ஒரு சாண்டல்வுட் கலர் மாதிரி எல்லோ ஷேடாவும் இருக்கும். மேட் லுக்ல இருக்கு சாரி. ரொம்ப அழகா இருக்கு, சாஃப்டா இருக்கு material. Equal size border, contrast கலர்ல டிசைன் பண்ணிருக்காங்க. Dark bottle green colour combination, contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும், பார்டர் வரும். ட்ரை வாஷ் தான் பண்ணணும், நார்மல் வாஷ் பண்ணக்கூடாது. அடுத்து ஒரு dark coffee brown colour, super colour, silver zari use பண்ணிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்காது, ஆன்டிக் ஜரி மாதிரி அந்த சாரிக்கு ஏற்ற மாதிரி கம்பைன் ஆயிருக்கு. சூப்பரா இருக்கு. பிங்க் காம்பினேஷன், இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு ரெட்டிஷ் பிங்க், செர்ரி பிங்க் மாதிரி இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆனா வர ஒரு கலர்ல மெஜந்தா மாதிரி வந்திருக்கு. அதுல பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. ஆன்டிக் ஜரி. அடுத்து ஆஷ் கலர். ஆஷ் கலருக்கு velvet pink colour combination, Barbie pink colour combination சூப்பரா இருக்கு. சாரியோட ஃபுல் வியூ 1000 புட்டா சாரி. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸும் ஒர்க் பிளவுஸ் தான் வரும். எல்லாமே சில்க் சாரீஸ் மாதிரியே தான் இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பிளஸ் வந்து சாரீஸ் லுக் வந்து ரொம்ப லக்ஸூரியஸா இருக்கும். அடுத்து ஒரு வயலட் கலர், அதுக்கு green colour, bottle green, 1000 புட்டா சாரி. பார்த்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. Bottle green combination, contrast pallu and blouse. இதுல பிளைன் பிளவுஸ் வந்திருக்கு, பார்டர் வரும். அடுத்து ஒரு glitter shade, copper mix mustard ரெண்டுமே வந்த மாதிரி இருக்கும் கலரு. டபுள் ஷேட் சாரி. இதுக்கு பார்த்தீங்கன்னா வெல்வெட் பிங்க் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அந்த ஒரு ஹார்டின் ஷேப்ல பல்லு டிசைன் பண்ணிருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. அது புது டிசைன். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வந்திருக்கு. மேங்கோ புட்டா டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
எல்லா சாரீஸ்க்கும் ஃபோட்டோஸ் இருக்கு. நீங்கள் ஃபோட்டோஸ் கேட்டிங்கனாலும் ஷேர் பண்ணுறேன். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். சாரியோட ப்ரைஸ் மட்டும் வீடியோக்கு மேலேயே மென்ஷன் பண்ணியிருக்கோம். அடுத்து ஒரு ப்ரௌன் கலர் சூப்பராக இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. அதுக்கு Rexona green colour combination, contrast pallu and blouse, plain blouse வருது. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து 1000 பூட்டால பிங்க் கலர், சூப்பர் கலர், ரொம்ப அழகா இருக்கு சாரி, ராயலா இருக்கு. அதுக்கு green colour combination, contrast pallu and blouse. பிளவுஸும் work blouse தான் இதுக்கு. இந்த புட்டா டிசைனே பிளவுஸோட சேம் கலர்லயே டிசைன் பண்ணிருப்பாங்க. நேர்ல பார்க்கும்போது தெரியும். ஈக்குவல் சைஸ் பார்டர், நல்ல ஒரு பெரிய சைஸ் பார்டர் இந்த மாதிரி இப்போ புதுசா போட்டுட்டு இருக்கோம். கான்ட்ராஸ்ட் கலர்லயே பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. அடுத்து கிரீன் கலர், கிரீன் கலருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ பாட்டில் கிரீன். இதுவும் அதிகமாக ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலர். பீசஸ் இருக்கு, பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுக்கு ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 டிசைன்ஸ் யூஸ் பண்ணி இதில் வந்து பார்டர் டிசைன் பண்ணியிருப்பாங்க. காப்பர் சரி. அடுத்து ஒரு சூப்பரான கலர் வயலட், ரொம்ப நல்லா இருக்கு கலரு, பர்பிள் கலர் மாதிரி கிரீன் கலர் காம்பினேஷன். 1000 புட்டா சாரி, கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸும் ஒர்க் பிளவுஸ் வரும். ஈக்குவல் சைஸ் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கும் பல்லு டிசைன். இதெல்லாமே புதுசு. அடுத்து கிரீன் கலர், இது அதிகமாக ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலர். ஆல்ரெடி இதே மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் பார்த்தோம். டிசைனுக்காக இது இன்னொரு தடவை கொண்டு வந்திருக்கோம். சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு. Contrast pallu and blouse, equal size border, contrast கலர்லயே பிங்க் கலர்லயே கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு மெகந்தி கிரீன் கலர், அதுக்கு dark bottle green colour combination. இந்த டிசைன் புதுசு. பாத்தீங்கன்னா கம்மல் டிசைன் மாதிரி வரும், அழகா இருக்கு. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். இதுக்கு யூஸ் பண்ணிருக்கிற சரி ஆன்டிக் சரி யூஸ் பண்ணி டிசைன் பண்ணிருக்காங்க. Contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும், பார்டர் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளவர் பேட்டர்ன்ல டிசைன் பண்ணிருக்காங்க. டானா ஒர்க் சாரீஸ். அடுத்து இது ஒரு அழகான ப்ளூ கலர், சூப்பரா இருக்கு. அதுக்கு ஒரு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். இதுல பாருங்க, பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. காப்பர் சரி, 1000 புட்டா saree, contrast pallu and blouse. Blouse plain blouse வருது. அடுத்து ஒரு சூப்பரான கலர் மாம்பழ கலர், அதுக்கு pink combination. Equal size border ரெண்டு சைடுமே வரும். அதுவும் கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. பைப்பிங் பார்டரும் கான்ட்ராஸ்ட்ல வரும். சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு fancy type pallu design, contrast pallu and blouse. 1000 புட்டா காப்பர் சரியில ஒர்க் பண்ணிருக்காங்க. அடுத்து ஒரு ஆஷ் கலர், ஆஷ் கலருக்கு green colour combination, bottle green combination. நல்ல ஒரு அழகான மீடியம் சைஸ் புட்டா வந்திருக்கு, சூப்பரா இருக்கு. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். ஒரு ஃபேன்சி புட்டா டிசைன்ல பல்லு பண்ணிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
அடுத்து பிங்க் கலர். பிங்க் கலருக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு அழகான கலர், சூப்பரா இருக்கு. டார்க்கா இல்ல மேட் லுக்ல இருக்கும், சூப்பரா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது வந்து ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். அதுவும் கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. சாரி ஃபுல்லா இந்த புட்டா டிசைன்ஸ் நல்லா நெருக்கமா வரும். ஸோ சாரி பார்க்க ஃபில்லிங்கா தெரியும். அடுத்து 1000 புட்டால கிரீன் கலர், கிரீன் கலருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ அழகா இருக்கும் design. Equal size border, contrast colour மெஜந்தால கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ். சாரீஸ் கலர் பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் 1000 புட்டா தான் நிறைய கொண்டு வந்திருக்கோம். அடுத்து ஹனி கலர். இது ஒரு அழகான கலர், சூப்பரா இருக்கு சாரி. அதுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் பார்டர் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. அன்னம் டிசைன், மேங்கோ டிசைன், அதுக்கப்புறம் டிஷ்யூ பார்டர் வந்து கரை வச்ச மாதிரி ஒரு தோரணம் டிசைன் வந்திருக்கு. பைப்பிங் பார்டரும் வந்திருக்கு. Contrast pallu and blouse. Blouse வந்து இதுல ஒர்க் பிளவுஸ் வந்திருக்கும். ரெக்ஸோனா கிரீன் பார்த்தோம், அதுலயே ஒரு பிங்க் காம்பினேஷன் கொண்டு வந்திருக்கோம். இது ஹனி கலர் வந்திருக்கு, சூப்பரா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பார்டர் ஒரு மெஜந்தா கலர் மாதிரி வரும். Equal size border, contrast pallu and blouse. Blouse work blouse. 1000 butta saree, copper zari. அடுத்து ஒரு வயலட், சூப்பரான colour, Rexona green colour combination. சூப்பரா இருக்கு கலர் காம்பினேஷன், நல்ல ஷைனிங்கா இருக்கும். Contrast pallu and blouse. Plain blouse வரும், பார்டர் வரும். பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க, ஈக்குவல் சைஸ் பார்டர். அடுத்து ஒரு காப்பர் கலர், அதுக்கு dark bottle green colour combination. சூப்பரா இருக்கு. அழகான ஒரு தீபம் டிசைன் மாதிரி புட்டா டிசைன்ஸ் வரும். டார்க் பாட்டில் கிரீன்ல பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வரும். Contrast pallu and blouse. Blouse plain blouse, border வரும். அடுத்து இது ஒரு அழகான கிரீன் கலர், சூப்பரா இருக்கு. 1000 புட்டால நல்ல ஒரு ஃபேன்சி டைப் பல்லு டிசைன். சாரியோட ஃபுல் வியூ. ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வரும். இந்த ரெண்டு கலரும் மிக்சிங்ல வர கலர்ல பார்டர் வந்திருக்கு. Contrast pallu and work blouse. Work blouse கொடுத்துருக்காங்க. பிங்க் கலர், இதுவும் அழகான ஒரு colour. Rexona green colour combination. Colour காம்பினேஷன்ல அட்டகாசமா கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு அதிகமான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. அழகான பல்லு டிசைன் வந்திருக்கு. Contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு கிரீன் கலர். இது ஒரு லீஃப் கிரீன் மாதிரி அழகா இருக்கு கலரு. பிங்க் வந்து cherry pink combination. Contrast pallu and work blouse. Work blouse வரும் இதுக்கு. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். சாரியோட ஃபுல் வியூ.
அடுத்து ஒரு glitter shade, copper colour, matte லுக்கில் இருக்கு சாரி. அழகா இருக்கு காம்பினேஷன். ஒரு bottle green colour combination, equal size border, contrast கலர்ல நல்ல ஒரு டார்க் கலர்ல கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse antique zari use பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பீஸ் இருக்கிற சாரி, இந்த சில்வர் ஜரி ஆன்டிக் ஜரீஸ் மட்டும். அடுத்து ஒரு பிங்க் கலர், பிங்க் கலருக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். அதிகமாக ரெக்வஸ்ட்ல வரும் இந்த design. Contrast pallu and blouse, blouse பிளைனாக வரும். இது பாருங்க, நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் டைப்ல இந்த பார்டர் வந்திருக்கு. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். அடுத்து ஒரு கிரீன் கலர், வார்ப்பு கோல்டு கலர், நல்ல ஒரு கோல்டு டின் கிடைக்கும், அழகா இருக்கு. அதுக்கு ஒரு பிங்க் காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். பட்டு pink colour, contrast pallu and blouse. Blouse plain blouse வரும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடும் வரும். கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்திருக்கு. அடுத்து green colour, dark bottle green, பலாக் டிசைன்ல சாரீஸ். சாரியோட ஃபுல் வியூ. பார்டர் வர இடத்துல இந்த தோரணம் டிசைன் மாதிரி இந்த ஜரி டிசைன் வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டர் டபுள் சைடும் வருது. Contrast pallu and blouse, plain blouse வருது. அடுத்து இது ஒரு கிளிட்டர் ஷேட், கிரீன் கலர், வார்ப்பு கோல்டு கலரு, அதனால அந்த கோல்டு ஷேட் தெரியும். Pink colour combination, contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும். நல்ல ஒரு சூப்பரான பார்டர், ஈக்குவல் சைஸ் வருது. கான்ட்ராஸ்ட் கலர்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. மெஜந்தா ஷேடு வரும் பார்டர். அடுத்து ஒரு காப்பர் ஷேட், அதுக்கு ஃபேன்சி பல்லு டிசைன் யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. 1000 புட்டா சாரி, ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். மெஜந்தா கலர்ல கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் இது ஒரு அழகான பார்பி பிங்க்ல கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் சூப்பரான கலர். அடுத்து ஒரு கிரீன் கலர், கிரீன் கலருக்கு ஒயின் மிக்ஸ் பர்பிள், சூப்பரான ஷேட். ஆன்டிக் ஜரி யூஸ் பண்ணி 1000 புட்டா டிசைன்ல பண்ணியிருக்காங்க. சூப்பரா இருக்கு சாரி. பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்லயே பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க. பைப்பிங் பார்டரும் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ், பிளவுஸ் பிளைனா வரும். அடுத்து ப்ளூ கலர், ராயல் ப்ளூ, அதுக்கு ஒரு செர்ரி பிங்க் காம்பினேஷன். சாரியோட full view, equal size border ரெண்டு சைடுமே வருது. Contrast pallu and blouse, work blouse வந்திருக்கு. அடுத்து ஒரு மாம்பழ கலர், அழகான கலர், அதுக்கு ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட full view, equal size border ரெண்டு சைடுமே வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கலர், இந்த எல்லோ மிக்ஸ் கிரீன்ல வர ஒரு double shade, contrast pallu and blouse. ஒரு லீஃபி கிரீன் கிளாசிக் காம்பினேஷன்ல அழகா இருக்கு. புட்டாஸ் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ்ல ரொம்ப அழகா பண்ணியிருப்பாங்க.